வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கட்டும். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாதகப்படி மனை வண்டி வாகன யோகம் யாருக்கு, யாரெல்லாம் ஒரு இடம் வாங்கினாங்கன்னா அவங்க வந்து வீடு கட்டி வண்டி வாகனத்தோட சந்தோஷமா இருக்க முடியும், யாரெல்லாம் இடம் வாங்கினா வீடு கட்ட முடியாம இருக்கிறது, வீடு கட்டினாலும் அதுல குடித்தனம் இருக்க முடியாம போறது, கார் வாங்கினாலும் அடிக்கடி விரயமாறுது, இதெல்லாம் எதனால நடக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது உங்களுடைய ஜாதகத்துல இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்காருன்னு வச்சுக்கிறீங்களேன், கண்டிப்பா அவர் பேர்ல இடம் வாங்கலாங்க. அவர் பலமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் அதிபதியுடைய தொடர்பு இருக்கும். அப்பதான் அவருக்கு நிரந்தரமா அந்த பூமி தங்கும். ஒருத்தருக்கு பூமி யோகம் வேணும், ஒருத்தருக்கு நிலம் வாங்குறாரு அப்படின்னா அவர் கையை விட்டு அந்த நிலம் போகாது. அதுக்கு நான்காம் அதிபதி செவ்வாய் பகவானோடு தொடர்பு கொண்டு இருக்க வேண்டும். இல்ல நான்காம் அதிபதி செவ்வாயோடு பரிவர்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பூமி யோகம் கிடைச்சிரும். இதுக்கு இடையில அவங்களுக்கு வந்து ராகுக்கு எது தோஷம் இருந்துடக்கூடாது. இருந்தாலும் எந்த தொடர்பு இருந்தாலும் அதுல வந்து வில்லங்கம் பிரச்சனை. ஒரு இடம் வாங்க போனா அந்த வில்லங்கம் இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்கும், பட்டா முடிக்க முடியாது, பட்டா பிரச்சனை இருக்கும், சிக்கல் இருக்கும். அப்போ அந்த ராகுக்கு எது தோஷம் இல்லாமல் அப்படி இருந்தா அதுக்கு பரிகாரம் இருக்கு, பண்ணிக்கிறலாம். இந்த செவ்வாயும் நான்காம் அதிபதியுடைய தொடர்பும் பெறும்போது அவருக்கு வந்து ஒரு பூமி யோகம் கிடைக்கிறது. சிலர் கேட்கறாங்க இல்லையா, எனக்கு வந்து சொத்து வாங்கலாமா, புதுசா இடம் வாங்கலாமா அப்படின்னு கேட்கும்போது முதல்ல செவ்வாய் பகவான் நான்காம் அதிபதியுடைய தொடர்புல இருக்காரா, பார்வையில இருக்காரா, பரிவர்த்தனையில இருக்காரான்னு பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு இடம் வாங்கிடுறீங்க, உங்க பேர்ல சொத்து இருக்கு. சரி, அந்த இடத்துல நான் வீடு கட்டணும், அழகான வீடு கட்டணும், அதுக்கு சுக்கிர பகவான் வந்து நல்ல நிலைமையில இருக்க வேணும். இவரும் பாருங்க, உங்க லக்கணத்துக்கு திரிகோணஸ்தானத்தில் இருந்து இந்த நான்காம் அதிபதி இல்ல செவ்வாய் பகவானோடு தொடர்பு கொண்டு, இல்ல பரிவர்த்தனை செய்து கொண்டு, இல்ல நட்சத்திர சாரம் வாங்கியாவது இருக்கும்போது அந்த பூமியில நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல வீடு கட்ட முடியும், பிரம்மாண்டமா இருக்கும். சரி, இதெல்லாம் கட்டணும், கடன் இருக்கக்கூடாது. நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு லோன் வாங்குவோம், இல்ல நகையை கொஞ்சம் வைக்கணும், எதுன்னு ஒண்ணு பண்ணுவோம். அதை திருப்பி நம்ம வந்து அடைக்கக்கூடிய தன்மை வேணும், அதுல இருந்து மீண்டு வரணும் இல்லையா? அது மிகப்பெரிய கடனாச்சு அப்படின்னா வீடு கட்டியும் சந்தோஷம் இருக்காது. அப்ப குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். உங்க லக்கணத்துக்கு நல்ல ஸ்தானத்திலே குரு பகவான் இருந்து இந்த நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானோடு தொடர்பு கொண்டால் மிகப்பெரிய யோகக்காரகன் நீங்க தாங்க. அதாவது உங்களுக்கு சொந்த இடம் இருக்கும், இடத்துக்கு மேல இடம் வந்து சேரும், வீடுக்கு மேல வீடு கட்டிக்கிட்டே இருப்பீங்க, வண்டி வாகன யோகம் வரும், பைனான்சியரா மாறுவீங்க, பணம் கொடுத்து பணத்தை பெருக்கக்கூடிய அற்புதமான ஒருத்தரை நீங்க மாறக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும். சுக்கிர பகவான், அங்கார பகவான், நான்காம் அதிபதி, லக்னாதிபதி குரு பகவான் இவர்களெல்லாம் தொடர்பு கொண்டு ஒரு தோஷம் இல்லாத ஒரு ஜாதகமாக இருந்தால், ரொம்ப பேரை பார்க்கிறோம் இல்லையா, வண்டி இருக்கும், ஒரே வீட்டுல 5-6 வண்டி இருக்கும், வீடு நல்ல வீடு இருக்கும், சொத்துக்கள் இருக்கும், பைனான்ஸ் பண்ணுவாங்க, பணம் புரண்டுகிட்டே இருக்கும், லட்சக்கணக்கில் கோடி கணக்குல கூட பெறலாம். இவர்களுக்கெல்லாம் இந்த தொடர்புகள் இருக்கும் போது நடக்கிறது. சிலர்களுக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கடனா இருப்பாங்க. எல்லாமே வீடு இருக்கும், சொத்து இருக்கும், வண்டி இருக்கும், ஆனா கடன் இருக்கும். அங்கே குரு பகவான் பலம் இல்லாம இருக்காரு உங்க ஜாதகத்துல அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். வட்டி அவங்க லோன் வாங்கியிருப்பாங்க, கடன் கட்டிக்கிட்டே இருப்பாங்க, நிறைவுக்கு வரவே வராது. பார்த்தா எல்லாத்துலயும் கடன் இருக்கும். சரி, ஒருத்தவங்க வந்து நிலம் வாங்கிட்டாங்க, நான்காம் அதிபதி தொடர்பு கொண்டு அங்கார பகவான் செவ்வாய் பகவான் தொடர்பு கொண்டு ஒருத்தருக்கு நல்ல அருமையான இடம் அமைஞ்சிருச்சு, வீடு கட்டணும், சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல நிலைமையில இல்லை, அப்ப என்ன ஆகும், வீடு கட்ட முடியாது. அப்படி நீங்க மீண்டும் செலவு பண்ணி வீடு கட்டினாலும் அரைகுறையா நிற்கும். இடையில போய் நீங்க வந்து குருவும் அனுக்கிரகம் புரிஞ்சா கூட இந்த வீடு ஒரு நிறைவுக்கு வராது. சரி, குரு பகவான் அருள் கிடைச்சிருச்சு, சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கல, இருந்தாலும் இந்த பணத்தை வச்சு பெரிய அளவுல செலவு பண்ணி வீடை கட்டிட்டீங்க, ஆனா அந்த வீட்டுல நீங்க இருக்க முடியாது. வீட்டை யாருக்காவது வாடகைக்கு விட்டுட்டு நீங்க எங்கேயாவது வெளியில போய் வாடகைக்கு இருக்க வேண்டிய நிலைமை வரும், சொந்த வீட்டுல இருக்க முடியாது. ராகு உங்களுக்கு வலுத்திருந்து பலமாக இருந்தால் உங்க பூர்வீகத்துல நீங்க வீடு கட்டியிருப்பீங்க, எல்லாமே இருக்கும், ஆனா நீங்க கடல் தாண்டி போய் தான் இருப்பீங்க. இங்க வந்தா போனா இருந்து போற மாதிரி இருக்கும், நிரந்தரமா இந்த வீட்டுல நீங்க இருந்து அனுபவிக்க முடியாது. சரி, சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில இருக்கும் போதாங்க வண்டி வாகனம் வாங்க முடியும். இப்ப சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல ஒருத்தர் வர்றார், ஜாதகம் பார்க்க வர்றார், எனக்கு வந்து வண்டி வாங்கணுங்க, எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா கோச்சாரத்தையும் பார்க்கணும். சரி, நான்காம் அதிபதி லக்னாதிபதி குரு பகவான் தொடர்பு கொண்டு சுக்கிர பகவான் பலமாக இருந்தால் கண்டிப்பாக வண்டி வாகன யோகம் உண்டு, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சுக்கிர பகவான் தவறி போய் 12ஆம் இடத்திலேயோ இல்ல 6, 8ஆம் இடத்திலேயோ இல்ல ராகு கேதுவுடைய நட்சத்திரத்திலேயோ இல்ல சனி நட்சத்திரத்திலேயோ இருந்து உங்களுக்கு லக்கணத்துக்கு பலம் இல்லாமல் இருந்தால் நீங்க வண்டி வாங்கினாலும் அந்த வண்டி அடிக்கடி வேலையாகும்.
சீக்கிரமா அந்த வண்டி கைமாறும். அடிக்கடி உங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப இதெல்லாம் நீங்க நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதனால என்னால வண்டியே வாங்க முடியாதா, வாங்கவே கூடாதுன்னா இல்லை. சுக்கிர பகவானுடைய அந்த காரகத்துவத்தை பார்த்து, அந்த நட்சத்திரத்தை பார்த்து அதற்கான வழிமுறைகளை செய்தோமானால் உங்களுக்கு அந்த பலன் நீடிச்சிருக்கும். நீங்க ஒரு வண்டிக்கு யோகக்காரனா அந்த யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும், வாகன யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும். சரி, ஒருத்தர் வந்து வீடு வாங்கிட்டாரு, இடம் வாங்கிட்டாரு, நல்ல நிலைமையில போயிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா மிகப்பெரிய சோதனை அவருக்கு. ஏதேனும் ஒரு வழியில அவர் மிகப்பெரிய கடன்காரனாகிறார். நம்ம பாக்குறோம் இல்லையா, வீடு வாசலுக்கும் நல்லா வாழ்ந்த குடும்பமா இருக்கும். பார்த்தாங்க அப்படின்னா வீடு வாசலை கூட கடன்ல விட்டுட்டு போறவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்க லோன் வாங்கியிருப்பாங்க. குரு பகவான் பலம் இருக்கும் போது, அதாவது சுக்கிர பகவான் கடாட்சத்தால வீடு, அங்கார பகவான் நாலாம் அதிபதி தொடர்புல இடம் கூட எல்லாம் வாங்கிட்டாரு, லோனும் அவருக்கு கிடைக்குது. ஆனா அவருடைய லோன் வாங்கும் போது அவருக்கு குரு திசை இல்லை. குரு பகவான் அவருக்கு வந்து மறைவு ஸ்தானத்துல இருந்திருக்காரு, அவருடைய திசை நடக்குது. அப்படி நடக்கும் போது அவருக்கு மிகப்பெரிய கடன் சுமை ஏற்படுது, பணத்துல பிரச்சனை வருது, நெருக்கடி வருது. ஒரு பிசினஸ் பண்றாரு, லாஸ் ஆறாரு, அது மூலியமா அவருக்கு கடன் ஏற்படுது, பேங்க்ல இருக்கக்கூடிய கடன் அதிகமாகுது, அவரை முடக்கப்படுறாங்க. அப்ப பண விஷயத்தால இவர் முடக்கப்பட்டதால் இவருக்கு வந்து இருந்த அனைத்தும் இவர் கைவிட்டு போகுது. இப்படி நம்ம பார்க்கணும். ரொம்ப பேரு அவங்க எளிமையா இருப்பாங்க, நகை எதுவும் போட மாட்டாங்க, பாக்குறதுக்கு வந்து எளிமையா இருப்பாங்க. ஆனா மிகப்பெரிய பணம் இருக்கும் அவங்க கிட்ட. லக்னாதிபதி மறைந்திருந்த, அதான் நீச்சபங்க ராஜயோகம் சொல்றோம் இல்லையா, லக்னாதிபதி அந்த போல அந்த யோகத்தை பெற்று குரு பகவான் பலமாக இருந்து, லக்னாதிபதி பலமாக இருந்து, ஏழாம் அதிபதியும் பலமாக இருந்து அந்த யோகத்தை திசையை நடத்தும் போது ஒரு 4-5 கிரகம் அவருக்கு யோகமா இருக்கு, வரிசையா அந்த திசை தான் நடக்குது அப்படின்னா ஒரு பிறப்பு, அதாவது ஒரு திருமண வயசுல அந்த யோகம் வருது. எங்க திருமணத்துக்கு அப்புறம் தாங்க இவருடைய வாழ்க்கையை மாறுச்சுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த யோக திசை. ஒரு 5-4 திசை வரும்போது அவர் காலம் அங்கே வந்துடும், 80-85 வயசு வந்துடும். அப்படியும் நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து வண்டி வாகன மன யோகத்திற்கு அங்கார பகவான், நான்காம் அதிபதி தொடர்பு, சுக்கிர பகவான், குரு பகவான் அருள் வேணும். உங்க ஜாதகத்தை பாருங்க, நல்ல ஜோசியத்தை கொடுத்து பாருங்க, நல்லது நடக்கும்.